எல்லா புகழும் சாயப்பாவுக்கே. இன்னைக்கு சீரடி பகவான் இரண்டு பாகம் பார்க்கலாம். நீ விரும்பியதெல்லாம் உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் வியக்கும் வண்ணம் உன்னை நிச்சயம் உயர்த்தப் போகிறேன்னு ஒரு பிளெஸ்ஸிங்ஸை நம்மளுக்கு தராரு. இவர் இப்படி தாங்க கொடுப்பாரு, அவர் ஒன்றும் கொடுக்க மாட்டார் அப்படின்னு நீ நினைக்கிறீங்களா? கிடையாது. அவர்கிட்ட வந்துட்டா அவர் கண்டிப்பாக கொடுப்பாரு. அவர்கிட்ட வந்தனால தான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. அப்படின்னா என்னென்னா, அவர் முதல்ல உங்களை உங்களுக்கு உண்டான வழிகளை தீர்க்கறதுக்கு ஒரு வழியை காட்டுவார். ரெண்டாவது, நமக்கு எப்படி எப்படி ரூட்டில் போனால் என்னென்ன கிடைக்கும் அப்படின்ற வழியையும் காட்டுவார், வழியையும் தீர்ப்பார். சரியா? நீ இதில் போடா கண்ணா, உனக்கு அங்கே ஒரு விஷயம் இருக்குது, நீ இதை படிடா கண்ணா, இதை படிச்சின்னா உனக்கு வேலைடா கிடைக்கும் அப்படின்ற ரூட்டெல்லாம் காட்டுவார். சரியா? ஆனால் நம்ம நம்பிக்கை வைக்கணும், கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அதை விட்டுட்டு எனக்கு அதெல்லாம் தெரியாது, எனக்கு இப்போவே வேணும் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. கண்டிப்பாக உன்னோட வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். அப்படி உன்னோட நிறைவேறலன்னு வச்சுக்கோ, அது உனக்கு இல்லைன்னு அர்த்தம். சரி, உனக்கானது இது கிடையாது. கண்டிப்பாக உனக்கு பெட்டரான, இது விட பெட்டரான ஒன்று கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்காம போகவே போகாது. நீயா பார்த்தா வேண்டான்னு விட்டால் மட்டும்தான். அதனால தான் சொல்கிறது, எந்த ஒரு விஷயத்தையும் நிராகரிக்காதீங்க. வரும்போது டக்குன்னு பிடிச்சி வச்சுக்கோங்க. சரியா? அது பொண்ணாகட்டும், வேலையாகட்டும், எதாகட்டும், நம்மளுக்குன்னு ஒரு வாய்ப்பு நம்மளை தேடி வரும்போது நாம் அதை தள்ளினோம்னா அது நம்மளை தள்ளி விட்டுரும். இவனே நம்மளை தள்ளுறானே, இவனுக்கு எதுக்கு நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுரும். அதனால் எந்த விஷயத்தையும் தள்ளாதீங்க. சரிங்களா? சரி, நம்ம பார்க்கலாம் நேற்றோடைய தொடர்ச்சி. லட்சுமி, எனக்கு தோன்றிய கனவில் நம் குழந்தையை கேட்டு பக்ரி ஒருவர் வந்தார். கனவில் வந்த இறைவன் அந்த குழந்தையை அவரிடம் கொடுத்தனுப்பச் சொன்னார் என்றாள். ஹரிஷாடேயும், என்ன ஆச்சரியம், எனக்கும் அதே கனவு வந்தது, அதனால்தான் நானும் திடுக்கிட்டு எழுந்தேன் என்றார். இதை கேட்ட லட்சுமியும், காலை நேரத்தில் கண்ட கனவு பலிக்கும் என்பார்கள், ஜோதிடர் சொன்னது போல் நம் குழந்தையை கேட்டு ஒருவர் வந்துவிட்டார் என்றார். கனவு கண்டு எழுந்த இருவருக்கும் அதற்கு பின்பு தூக்கம் வரவில்லை. காலை அவர்கள் வீட்டின் முன்பு பக்ரி ஒருவர் வந்து நின்று அம்மா என்று அழைத்தார். லட்சுமி வெளியே சென்று பார்த்தார். அங்கு அவர் கனவில் தெரிந்த பக்ரி நின்று கொண்டிருந்தார். லட்சுமி அவரிடம் எதையும் காட்டிக்கொள்ளாமல் உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். என்னம்மா இது கேள்வி, நான் தங்கள் குழந்தையை கேட்டு வந்திருக்கிறேன் என்று உங்களுக்கு தெரியவில்லையா? உங்கள் கனவில் தோன்றிய இறைவன் என்னிடம் தங்கள் குழந்தையை கொடுத்தனுப்பச் சொல்லியிருக்கிறாரே, என் கனவில் தோன்றிய இறைவன் தங்கள் குழந்தையை பெற்றுக்கொள்ளும்படி சொன்னாரே என்றார் அந்த பக்கிரி. இறைவன் இட்ட கட்டளையை நிறைவேற்றும் நோக்கத்துடன் லட்சுமி உள்ளே சென்று தன் குழந்தையை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தார். அவரும் ஹாரிசாடேயும் வந்தார். ஆம், அங்கு நின்றிருந்த பக்ரியிடம் குழந்தையை கொடுத்து, இந்த குழந்தை இனி தங்களுடைய குழந்தை. இறைவன் கட்டளைப்படி தங்களிடம் இந்த குழந்தையை ஒப்படைத்து விட்டோம். இனி இவனை நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்குங்கள் என்று கண்ணீர் வடித்தபடி கூறினர். குழந்தையை பெற்றுக்கொண்ட அந்த பக்ரி, அம்மா அழாதீர்கள், இனி இந்த குழந்தை குறித்த கவலை உங்களுக்கு வேண்டாம். இவனை சிறப்பான முறையில் வளர்த்து ஆளாக்குவதுதான் எனக்கு இறைவன் இட்ட கட்டளை என்றபடி அங்கிருந்து சென்றார். அதன் பிறகு இருவரும் ஜோதிடர் சொன்னது போல் குழந்தையை தத்து கொடுத்த சில நாட்களில் மரணமடைந்தனர். குழந்தையை தத்து பெற்று சென்ற அந்த பக்ரி இஸ்லாம் சமயத்தவர் என்பதால் அந்த குழந்தைக்கு கபீர் என்று பெயர் சூட்டி வளர்க்க ஆரம்பித்தார். அந்த பக்ரியின் மனைவியும் அந்த குழந்தையை தான் பெற்றெடுத்த குழந்தையைப் போல வளர்த்து வந்தார். குழந்தை கபீர் வளர்ந்து சிறுவனான ஆன நிலையில் அந்த இஸ்லாமிய பக்ரிக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. ஒரு நாள் அவர் தன் மனைவியை அழைத்து, எனக்கு மரணம் நெருங்கிவிட்டது. நான் மரணமடைந்த பின் நீயும் குழந்தையும் இங்கிருந்து சற்று தொலைவில் உள்ள சேலு என்னும் ஊருக்கு செல்லுங்கள். அங்கு என் நண்பர் கோபால் ராவ் தேஷ்முக் எனும் ஜமீன்தார் ஒருவர் இருக்கிறார். அவரிடம் நான் அனுப்பியதாகச் சொன்னால் அவர் உனக்கும் உன் குழந்தைக்கும் தங்குவதற்கு வசதி செய்து கொடுப்பார் என்றார். சில நாட்களில் இஸ்லாமிய பக்கிரி மரணமடைந்தார். அவரது மனைவி குழந்தை கபீருடன் சேலு எனும் ஊருக்கு சென்று ஜமீன்தார் கோபால்ராவ் தேஷ்முக்கை சந்தித்து தன் கணவர் இறந்துவிட்டதாக தகவலை சொன்னார். அவர் இருவருக்கும் தங்குவதற்கு இடமளித்தார். சிறுவனாக இருந்த கபீருக்கு கோபால்ராவ் தேஷ்முக் பல சாத்திரங்களை கற்றுக் கொடுத்தார். சிறுவன் வளர்ந்த இளைஞனாக ஆகிவிட்டான். கோபால்ராவ் தேஷ்முக்கிடம் கல்வி கற்ற பல சீடர்களில் கபீர் நல்ல அறிவுத்திறனுடன் இருந்தான். இதனால் கோபால்ராவ் தேஷ்முக் கபீர் மீது அதிகமான அன்பு செலுத்தினார். கோபால்ராவ் தேஷ்முக் தங்களை விட கபீர் மீது அதிகமான அன்பு செலுத்துவது மற்ற சீடர்களுக்கு பிடிக்கவில்லை. அவர்கள் கபீரை கொன்றுவிட வேண்டும் என்று திட்டம் தீட்டினர். ஒரு நாள் கோபால்ராவ் தேஷ்முக் கபீர் இருவரும் ஒரு இடத்தில் நின்று பேசிக் கொண்டிருந்தனர். இதை பார்த்த சீடர்களில் ஒருவன் கபீரை கொல்வதற்காக அங்கிருந்த செங்கல் ஒன்றை எடுத்து கபீரை நோக்கி வீசினான். அந்த கல் கபீர் மேல் படாமல் அவர் அருகே வந்து அந்த ரத் அந்தரத்தில் நின்றது. பின்னர் சப்தமின்றி கீழே விழுந்தது. இதை கண்ட மற்ற சீடர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். முதல் செங்கல்லை வீசிய சீடன் மீண்டும் ஒரு செங்கல்லை எடுத்து கபீரை நோக்கி வீசினான். அந்த செங்கல் கபீர் மேல் படாமல் அருகில் நின்ற கோபால்ராவ் தேஷ்முக் தலையில் பட்டது. இதனால் அவர் தலையில் இருந்து ரத்தம் கொட்ட தொடங்கியது. தான் வீசிய செங்கல் குருவின் தலையில் பட்டு காயம் ஏற்படுத்தியதை கண்ட கல் வீசியவன் அதிர்ச்சியுற்று கீழே விழுந்தான். கீழே விழுந்த அவன் கையை பிடித்து பார்த்த இன்னொரு சீடன், நாடித்துடிப்பு இல்லை, இவன் மரணமடைந்து விட்டான் என்று சொல்ல அங்கிருந்த சீடர்கள் பயந்து போனார்கள்.
இதையெல்லாம் பார்த்த கோபால்ராவ் தேஷ்முக் தலையிலிருந்து வழிந்த இரத்தத்தை துடைத்தபடி அவர்களை நோக்கி வந்தார். அவருடன் கபீரும் வந்தார். அங்கிருந்த சீடர்கள் கல் எறிந்த சீடன் கபீரை நோக்கி செங்கல்லை வீசியதாகவும் அது கபீர் மேல் படாமல் தங்கள் மேல் பட்டு காயம் ஏற்படுத்திய அதிர்ச்சியிலிருந்து அவன் மரணமடைந்து விட்டான் என்றனர். கோபால்ராவ் தேஷ்முக் இறந்து போன சீடனின் கையை பிடித்து நாடி துடிப்பை பார்த்து அவன் மரணமடைந்து விட்டதை அறிந்தார். கோபால்ராவ் தேஷ்முக் அந்த இடத்தில் மாடு மேய்த்து கொண்டிருந்தவனிடம் ஒரு மாட்டை காண்பித்து, இந்த மாட்டிலிருந்து பால் கறந்து கொடு என்றார். அவன், ஐயா, இந்த மாடு மலட்டு மாடு, இந்த மாட்டில் பால் கறக்க முடியாது என்றான். உண்மைதான், நீ அந்த மாட்டில் பால் கறக்க முடியாது, ஆனால் கபீர் கறந்தால் அந்த மாட்டில் பால் சுரக்கும் என்று சொல்லியபடி அங்கிருந்த ஒரு பாத்திரத்தை எடுத்து கபீரின் கையில் கொடுத்தார் கோபால்ராவ் தேஷ்முக். கபீர் அந்த மாட்டில் பால் கறந்து தன் குருவிடம் நீட்டினார். இதை கண்டு மாடு மேய்ப்பவனும் மற்ற சீடர்களும் ஆச்சரியமடைந்தனர். குரு கபீரிடம், நீ கறந்து கொண்டு வந்த பாலை இறந்த இறந்தவன் வாயில் ஊற்று, அவனை எழுப்பிவிடு என்றார். என்ன ஆச்சரியம்! கபீர் இறந்து கிடந்த சீடன் வாயில் சிறிது பாலை ஊற்றியதும் அவன் எழுந்து அமர்ந்தான். உயிர் தெழுந்தவனும் கபீர் மேல் பொறாமை கொண்ட மற்ற சீடர்களும் கபீரிடமும் குருவிடமும் மன்னிப்பு கேட்டனர். குரு கபீர் மேல் அதிகமான அன்பு கொண்டிருப்பதன் காரணத்தையும் உணர்ந்தார்கள். குருவின் மேல் பட்டு காயம் ஏற்படுத்திய செங்கல்லை கபீர் மிகவும் பாதுகாப்போடு பாதுகாத்து வந்தார். சில மாதங்கள் சென்றன. ஒரு நாள் குரு கபீரை அழைத்து, என் மன என் மரணம் நெருங்கிவிட்டது. நான் மரணமடைந்தவுடன் நீ இங்கிருந்து செல்ல வேண்டாம். சீரடி என்ற ஊருக்கு சென்றுவிடு. அங்கு உன்னுடைய அற்புத செயல்களால் மக்களுக்கு பல்வேறு பயன்கள் கிடைக்கும். உனக்கும் நற்புகழும் கிடைக்கும் என்று சொன்னார். அவர் இப்படி சொன்ன சில நாட்களில் அவர் மரணமடைந்தார். அதன் பிறகு கபீர் தான் பாதுகாப்பாய் வைத்திருந்த செங்கல்லை மட்டும் தன் கையில் எடுத்துக்கொண்டு குருவின் கட்டளைப்படி சீரடி நோக்கி சென்றார். நாளைக்கு மீண்டும் தொடரும். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.